உங்களோட கட்சி ஐம்பத்தி நாலு ஃபேக்டரி எரிச்சாங்க, அதுக்கு நீங்க மன்னிப்பு இப்ப கேட்குறீங்களா?
இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கு முதலிருந்த அனைத்து ஆட்சியாளர்களும் உண்மையிலேயே மலையக மக்களிடம் மன்னிப்பு கேட்கவே வேண்டும். இன்றைய எதிர்க்கட்சியிலிடும் சத்தமிடும் சண்டை போடும் இந்த உறுப்பினர்களிடம் விசேடமாக நான் கேட்கின்றேன், நீங்கள் மலையக மக்களிடம் மன்னிப்பு கேட்கவே வேண்டும்.
இன்னைக்கு இந்த சபையில இந்த விவாதத்துல சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. உண்மைக்கு சொல்லணும்னா கௌரவ உறுப்பினர் அவர்கள், கௌரவ உறுப்பினர் கலைச்செல்வி அவர்கள் கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன். நீண்ட நாளா நீங்க அரசியல் இருந்திருக்கீங்க. மாவட்டத்துல தன் நீங்க தனியா இவ்வளவு காலம் தேசிய மக்கள் சக்திக்கு போராடி வேலை செஞ்சிருக்கீங்க. ஆனா சில விஷயம் நீங்க சொன்னீங்க, அதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. மன்னிப்பு கேட்க சொன்னீங்க. இது வரைக்கும் வந்திருக்க மலையக பிரதிகள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நம்ம மக்களை, நம்ம சமூகத்தை வந்து இனம் இல்லாத சமூகமாக்குனாங்க இங்க, ஸ்டேட்லெஸ் சிட்டிசன்ஸ். அதுக்கு யாராச்சும் மன்னிப்பு கேட்டாங்களா? இருபது வருஷம் போராட்டம், இது இருபது வருஷம் போராட்டம் இல்லை, உண்மைக்கு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் நம்மளுக்கு முழுமையா கிடைச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் மாடு மாதிரி நம்மளை நாடு கடத்துறாங்க. இன்னைக்கு ஆமா, நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட நன்றி சொல்றோம். நாங்க யாருமே இந்திய அரசாங்கத்துக்கிட்ட போய் பிச்சை கேட்கல எங்களுக்கு வீடு கொடுங்கன்னு. இந்திய அரசாங்கம் நம்மளை கவனத்துல எடுக்கணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒரு நபர்கள் நாடு கடத்துறாங்க. அதுக்கு யார் மன்னிப்பு கேட்க போறோம்? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உங்க எல்லாரும் இந்த ஆசனத்துல உட்கார்ந்திருக்க வைக்கிற அந்த ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர் சமூகம், மலையகத்துல ஸ்ரீபாத காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் யார் கொண்டு வந்தா? அதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்றீங்களா? இல்லாட்டி நான் இன்னும், ஏன்னா நான் வந்து ஒரே ஒரு விஷயம், நான் ஆக்ரோஷமா இங்க வந்து பேசணும், அது என் எண்ணம் கிடையாது. ஆனா இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு பொது உணர்வோட வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா திருப்பி திருப்பி தொடர்ச்சியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டே இருந்தா அப்புறம் நம்மளால முன்னால போக முடியாது. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாவே சொல்றேன், அரசியல் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே நேரத்துல ஒரு பின்தங்கின சமூகம் அப்படி இருக்கும்போது அதுல வந்து நம்ம அரசியல் வேறுபாடுகள் பார்க்க கூடாது. நான் அரசியலுக்கு வந்த காலத்துல இருந்து எல்லாரையும் ஒன்றிணைந்து செயல்படணும் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். தமிழ் முற்போக்கு கூட்டணியோட மேடையை நான் ஏறினேன். காரணம் ஏன்? ஏன்னா மலையக மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேறுபாடு இருக்கக்கூடாது, பொதுவான விஷயங்களுக்கு மக்கள் ஒன்றிணையணும் தான் நான் ஏறினேன். இப்ப நீங்க சொல்றீங்க மன்னிப்பு கேட்கணும்னு. அதே அப்படி நம்ம பார்த்தா உங்களோட கட்சி ஐம்பத்தி நாலு ஃபேக்டரி எரிச்சாங்க, அதுக்கு நீங்க மன்னிப்பு இப்ப கேட்கறீங்களா? நான் வந்து இங்க திருப்பியும் சொல்றேன், குறை சொல்ல நான் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு எடுக்கணும் தான் நான் பார்க்கிறேன். அதாவது கௌரவ அமைச்சராக இருக்கட்டும், இல்லாட்டி கௌரவ சபை தலைவராக இருக்கட்டும், உங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்துல காணி உரிமை மக்களுக்கு வழங்குவீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது மலையக மக்களுக்கு காணி உரிமை வழங்குவீங்கன்னு. இப்ப எங்களுக்கு என்ன தெரிஞ்சாகணும்னா, நீங்க காணி உரிமையை வழங்குறீங்களா இல்லையா? ஏன்னா வரவு செலவு திட்டத்துல காணி உரிமை காணி உறுதி பத்திரங்கள் காண்டி காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்காண்டி காண்டி வச்சிருக்க நிதி ஒதுக்கீடு இல்லை. அப்படி இருக்கும்போது அதை நீங்க கட்டாயம் தெளிவுபடுத்தி ஆகணும்.